வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து வரோங்க. 6 மாதமாகவே கால் வலி இருக்குது. இப்போ இங்கே வந்ததுலேருந்து பரவாயில்லையா இருக்குது. தம்பி பண்ணதுலேருந்து சந்தோஷமாக இருக்குது. என்னால் எழுந்து நடக்க முடியாது, உட்காந்தாலே எழுந்துக்க முடியாது, எழுந்தாலும் கால் சட்டுன்னு நடக்க முடியாது. இப்போ சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நடக்கிறேன் நல்லாவே. ரொம்ப thanks. வந்தவொடனே நல்லா அன்னதானம் போட்டாங்க, நல்லா இருந்தது சாப்பாடெல்லாம். இதான் ஃபஸ்ட் டைம் வரோம் நாங்கள், ரொம்ப சந்தோஷமாக.
பக்கத்துலேருந்து வரேன். எனக்கு சம்சாரம் ரொம்ப நாளாக 10-15 வருஷமாக அவங்க இடுப்பு வலி அவஸ்தைப்பட்டு இருந்தாங்க. எவ்வளோ டாக்டர், எவ்வளோ மாத்திரை, என்ன சித்த மருந்து, நாட்டு மருந்து எல்லாம் கொடுத்து பார்த்தோம். இங்கே வந்த ஐயா சாமி குணமாகி போச்சு. எனக்கு கொஞ்சம் வலி இருந்தது, எனக்கும் நல்லா ஆச்சு. ரொம்ப கோடான கோடி நன்றி.
பொண்ணு இவங்க பாம்பேல இருக்காங்க. மீடியா ஜாப்ங்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல். எவ்வளோ வருஷமா இருக்குன்னே தெரியாது. உள் மூலம் வெளி மூலம் அது வந்து பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆகி ஒரு 2 மாசமா வந்து அது ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம். டாக்டர் வந்து சர்ஜரி தான் செய்யணும், சர்ஜரி செஞ்ச பிறகு கூட எந்த கேரண்டியும் இல்லை, அது திரும்பவும் வரதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்லாம் சொல்லணும். நாங்கள் வந்து அலோபதி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே கூட்டிட்டு வந்துட்டேன் சென்னைக்கு. கூட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தோம். அலோபதி இல்லாத ட்ரீட்மெண்ட் தான், எண்ணெயெல்லாம் வைக்கிற மாதிரி. அப்புறமா வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வந்து அவங்க அம்மா அப்பாவை இங்கே போன வாரம் கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க கம்ப்ளீட்டாக சரியாகி போனோடனே அவர் வந்து சொன்னார், இங்கே ஐயா கிட்ட கூப்பிட்டு வாங்க அப்படின்னு. நாங்கள் வந்து இவரை தான் ஃபுல்லாக நம்பி தான் நாங்கள் வந்தோம். அந்த நம்பிக்கை வீண் போகலைங்க. நிஜமாவே ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள அவ நடக்கவே முடியாம தான் வந்தா, குனிஞ்சு குனிஞ்சு தான் நடந்து எப்படியோ வந்து சேர்ந்தா. ஆனா இப்ப வந்து கரெக்டா அவளால் உட்காரவும் முடியாது, சரியா டோட்டலாவே உட்கார முடியாது, கீழே உட்காரவே முடியாது. அந்த நிலைமையில கூட்டு வந்தோம். ஆனா வித்தின் 5 மினிட்ஸ் அவளை வந்து உட்காரம்படி செஞ்சு ஸ்பீடா இப்போ ஓடுறா, எழுந்திருச்சு. ஸோ அது வந்து அந்த சின்னையாவுக்கு ரொம்ப பங்கு இருக்கு. அந்த சின்னையாவும் வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. பெரிய ஐயாவும் அவரோட கைடன்ஸ்ல சின்னையா நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. ஆனா ரொம்ப திருப்தியா இருக்கு. ரொம்பவே ரொம்பவே நாங்க வந்து அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். நன்றி, வாழ்த்துக்கள்.
हेलो, मैं बॉम्बे से आ रही हूँ और मुझे एक्चुअली काफ़ी प्रॉब्लम था, फिशर्स के वजह से इन्फेक्शन हुआ था, जिसकी वजह से मुझे बैठने नहीं हो रहा था 1.5-2 महीने से। तो आज मैं यहाँ पे आई हूँ तो मुझे जो ट्रीटमेंट मिला है उसके वजह से बिना सपोर्ट के मैं ज़मीन पे बैठ पा रही हूँ और कुर्सी पे बैठ पा रही हूँ बिना दर्द के, और बस अभी ठीक लग रहा है मुझे। इन्होंने मेरा इलाज किया है और इन्होंने बहुत अच्छे से किया और मैं हमेशा इनको याद रखूँगी क्योंकि इन्होंने मेरा इलाज किया है।
பரவாயில்ல, வந்த வலியோட இப்போ வலி இல்லாமல் போகிறேன் நான். அது போதும் எனக்கு. சாமி நல்லா சொல்லுது.